100 நாள் வேலைக்கு லேட் ஆகிடுச்சு. இந்த மனுஷன் கத்தன கத்துல அப்படியே உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே எப்பயோ பார்த்தா டைம் இப்படி ஆகிட்டு இருக்கு. பிள்ளைங்க வேறு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்குங்க. சாப்பிட்டு எனக்கு குரல் குத்துருக்குங்க. நான் தான் கண்டுக்காத இருந்துட்டேன். இனிமேல்லாம் இந்த மனுஷனை நம்பாத, நம்மளே எதனா பண்ணணும். அது வேணும் இது வேணும்ன்ட்டு எதையும் அந்த மனுஷன் கேட்கக்கூடாது. அவர் செய்கிற ஒரே வேலை மாடை ஓட்டின்னு போது. இதுமாரி அதையும் செய்ய தேவையில்ல, நம்மளே பார்த்துக்க வேண்டியது தான். அது என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமா என்ன? 100 நாள் வேலை என்னமோ 2 மணிக்கு வந்துடுறோம் வீட்டுக்கு. அந்த அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த மாடை ஓட்டின்னு போய் மேய்ச்சா போதும். வைக்காலாம் நிறைய போட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டு வந்துக்கிறோம். வீட்டிலே இருக்கட்டும் அது வரையும். அந்த மனுஷன் மாடை ஓட்டின்னு போவேனா, ஒன்றையும் ஓட்டின்னு போவேனா. ஒரு மாடை மேய்க்கிறதுக்கு என்ன பேச்செல்லாம் பேசுகிறாரு. எல்லாரும் போயிட்டாங்க போலவே. 100 நாள் வேலைக்கு யாரையும் கண்ணு கெட்டுற தூரம் வரையும் காணும். அங்கே யாரோ 2 பேர் தெரியுற மாதிரி இருக்குது. இப்போ தான் போயின்னு இருக்காங்க போல. அப்புறம் ஃபோட்டோ எடுத்துட்டாக்கா நம்ம போனதே தண்டம் தான். கடகடன்னு நடந்து போவோம். நம்மளே லேட் ஆகிடுச்சு. தண்ணி பிடிக்கிறதுக்கு ஒரு 4 பேர் வந்தாங்க. அவங்கள அப்புறம் வாங்கினா எங்களுக்கு இப்போ அர்ஜென்ட்டு தண்ணி வேணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு எல்லாருக்கும் தண்ணியை பிடிச்சிட்டு உள்ளே போய் வால்வு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டு வரத்துங்களையும் லேட் ஆகி போச்சு. இப்போ பார்த்தா இந்த வசந்தி அக்கா இப்போ தான் போகிறா போல. சரி நம்மளும் கூப்பிட்டு அந்த அக்கா கூடயே போவோம். நம்ம தனியாக போனால் கூட அந்த பொண்ணு எவ்வளோ லேட்டாக வருவோன்னு திட்டுவோம். 2 பேராக போனால் இந்த வசந்தி பார்த்து போனால் நம்ம எதுவும் பேச வேணாம். ஏக்கா வசந்தி அக்கா, யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கே. என்னம்மா நான் மட்டும்தான் லேட்டுன்னு பார்த்தா நீ இப்போ தான் வர போல. பரவாயில்ல, நான் மட்டும் போய் திட்டு வாங்கணும்னு நினச்சேன். பரவாயில்ல, துணைக்கு நீ ஒரு ஆளாக தான் இருக்கே. லேட் ஆகல, வாங்க வாங்க போவோம். இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தராக போயின்னு இருக்காங்க போல. கண்ணு கெட்ட தூரம் வரையும் ஆள்லாம் தம்புறாங்களே, அப்புறம் என்ன? சரி வாங்க நடந்து போவோம் நம்ம. என்ன நீங்கள் இன்னைக்கு லேட்டு, எப்பவுமே சீக்கிரமாக போயிடுவீங்களே? அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு கொஞ்சம் எழுந்துக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு. என்ன லேட் ஆனாலும் என்ன, எல்லா சாப்பாடையும் நம்ம தான் செய்யணும். அதுவும் ஒரு விதமாக செஞ்சால் பரவாயில்ல, பல விதமாக செய்ய வேண்டியது இருக்குது. அதெல்லாம் செஞ்சுட்டு வரதுக்கு முன்னாடி நேரமாக ஆகி போச்சுமா. சரி பேசினா பேசினே தான் இருப்போம். 100 நாள் வேலையில் அப்புறம் ஃபோட்டோ பிடிச்சிட்டா நம்ம 2 பேரும் வீட்டுக்கு தான் வரணும். சரி வா, நம்ம என்ன பண்ண போகிறோம்? போய் ஃபோட்டோ பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு உட்காந்து பொறுமையாக பேசிக்கலாம். வாமா போகலாம். ஆமாம் ஆமாம், அப்புறம் லேட் ஆகிட போகுது. சரி வாங்க போகலாம். ஏண்டி உமா, வசந்தி 2 பேரும் இப்போ தான் போகிறீங்களா? கொஞ்சம் நில்லுங்க, நானும் வரேன் வரசா. என்ன லட்சுமி அக்கா, ராணி அக்கா எப்பயோ போனாங்க, நீங்களும் போயிட்டு இருப்பீங்கன்னு நினச்சேன். இப்போ தானே வரீங்க நீங்கள்? இது ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு இன்னைக்கு. சரி சரி நடங்க போகலாம் விறு விறுன்னு.
எப்போ பார்த்தாலும் கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்தால் அதை இதுன்னு பேசி கடைசியில் நம்மளை அசிங்கப்படுத்தி அனுப்புகிறாங்க இந்த வீட்டில். நானே ஒரு பாக்கெட் பீடி வாங்கி பிடிக்க கூட காசு இல்லாத சுற்றின்னு இருக்கிறேன் அங்கேயும் இங்கேயும். அவள் வைக்கிற 5 10 சேர்த்து வச்சு யாருக்கும் தெரியாத பீடியை வாங்கி பிடிச்சி கிடக்குறேன். இவன் என்னடானா பிள்ளைய காலேஜில் சேர்க்கணுமா, அதுவும் இன்னும் ஒரு வருஷங்குது. அதுக்கு இப்போத்துலேருந்தே ஆரம்பிக்கிறா கஷ்டப்படணுமா. மாடை மேய்ச்சி ஓட்டும் போதே அதிசயம்தான். அதையே எங்கேயாச்சும் போய் விட்டு நல்லா மேய்க்கிறேன்ட்டு தூங்கி எழுந்து வந்துங்கிறோம். இவளுக்கு என்னென்னா இன்னும் கஷ்டப்படணுமா. வயசான காலத்தில் யார் கஷ்டப்படுவாங்க? நம்மளால முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி சண்டை போட தான் உடம்புல கொஞ்சம் பயம் இருக்கும். இந்த வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு பக்கத்தில் யாருன்னா சொந்த பந்தம் இருந்தால் போகலாம். நம்மளுக்கு கண்ணு கெட்டின தூரம் இல்லை, பஸ்ஸில் போய் இறங்குற தூரம் வரையும் கூட யாரையும் தெரியாது. நம்ம போனால் யார் வீட்டில் இருக்குது, நடு தெருவில் தான் பத்துக்கணும். ஒரு நாள் கோவம் பட்டு போய் போலீஸ்காரங்கிட்ட மாட்டணுமே, அது மாதிரி தான் போனோம்.
சரி, மாடை உகிற நேரம் ஆயிடுச்சு. நம்ம போய் வீட்டில் எதனா ஆக்கி வச்சுட்டு யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் போயிட்டுருப்பாங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம், அவளும் 100 நாள் வேலைக்கு போயிட்டுருப்பா. போய் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு மாடை ஊற்றி ஓட்டி போய் ஊட்டியாங்கன்னா தூங்க வேண்டியது தான். அப்புறம் ஒரு நாள் மாடை ஓட்டி போனாலும் அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். மாடு பட்டு போல மேய்ஞ்சி கிடக்குது, இந்த மனுஷன் சும்மாவே மாடு ஓடுது அங்கே ஓடுது இங்கே ஓடுதுன்றாருன்ட்டு கண்டுபிடிச்சிருவா. அதை கண்டுபிடிச்சால்னா அப்புறம் நம்ம சோத்துக்கும் லாட்ரி தான் அடிக்கணும். இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் பயம் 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 இருக்குது. அதை கூட இந்த சதீஷ் பையன் என்னத்தை தெரிஞ்சுக்கினானோ தெரில. கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஒரு மார்க்கமாக பேசினுக்கிறான். மாடாப்பா மேய்க்கிற, நீ நல்லா மேய்க்கிறியாம இப்போ எனக்கு தெரியும்ப்பா நீ எப்படி மாடு மேய்க்கிறன்ட்டு, எங்கன்னா பார்த்துட்டானா என்னன்னு தெரில. அதையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்றான். உள்காயமாகவே ஆகுது நம்மளுக்கு எது ஆனாலும். இனிமேல் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எங்கன்னா பக்கத்தில் பார்த்து தூங்கக்கூடாது. தூங்கினா கூட மாடு எடுத்து போய் எங்கன்னா தூரமாக விட்டு தான் தூங்கணும். நம்ம செய்கிற ஒரு வேலையே நம்மளால் செய்ய முடியல, இதில் இன்னொரு வேலையை எங்கேருந்து செய்கிறது? அதெல்லாம் எப்படியானா கத்தி கிடக்கட்டும். அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட வேண்டியது தான். நம்ம இதெல்லாம் கல்யாணம் ஆனதுலேருந்து தான் கேட்டுன்னுக்குறோம். இதெல்லாம் நம்ம இதெல்லாம் சட்டையே பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தான் உக்காஞ்சி கேட்டுருந்தா இல்லாததெல்லாம் சொல்லி கிடப்பா. சரி, நம்ம போய் சாப்பிட்டு இந்த மாடு ஓடி போய் ஊட்டியாங்கன்னா பார்த்துன்னு தூங்கலாம். நிம்மதியாக தூங்கக்கூட முடியலை. எப்போ பார்த்தாலும் ஒரே சண்டை. நம்ம வேற வரும்போது வாயை வச்சுன்னு கம்முன்னு வராமல் இத்தோடு இந்த வாசப்படி மேலே காலை வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ எந்த மூஞ்சை வச்சுன்னு அந்த வீட்டுக்கு போகிறது? அதுக்கு என்ன பண்ணுறது? நம்மளுக்கு இருக்குது ஒரு மூஞ்சி தான், அந்த மூஞ்சை வச்சுன்னு தான் போனோம். நம்ம வாசப்படி மேலே தானே காலை வைக்க மாட்டோம்னோ, வாசப்படியை தாண்டி போக வேண்டியது தான் உள்ள. நம்மளுக்கு நிறைய ஆளுங்க தேவைப்படுறாங்க. தோ இந்த ரங்கசாமி வராரான்னு கேட்டு பார்ப்போம். என்ன கார் சவுண்டு கேட்குது, யாராக இருக்கும்? ஏப்பா ரங்கசாமி. ஆ என்னண்ணே சொல்லுங்கள். ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் பெயிண்ட் அடிக்கிற கான்ட்ராக்ட் எடுத்து ஆளுங்களை வச்சு பெயிண்ட்லாம் நிறைய அடிக்கிறேன் தெரியல உனக்கு? ஆமாம் தெரியாதா எனக்கு? என்ன பெயிண்ட் அடிச்சு என்னது காசெல்லாம் என்கிட்டயே கொடுக்க போகிறீங்க? ஆ தெரியுண்ணே, என்னண்ணே சொல்லுங்கள். இது ஒன்றும் இல்லைப்பா, வழக்கமாக வந்துட்டு இருந்த ஆளுங்க ஒரு 4 பேர் தொடர்ந்து லீவு போடுறாங்கன்ட்டு வேலையிலேருந்து தூக்கிட்டேன். இப்போ ஆளுங்க தேவைப்படுறாங்க, நீ வரையான்ட்டு கேட்கலான் தான்ப்பா. ஒரு 3 பேர் என்னமோ கிடச்சிட்டாங்க, இன்னும் ஒரு 2 பேர் தேவைப்படுதுப்பா, அதனால தான் கேட்குறேன். என்னப்பா வரியா நீ? என்னண்ணே நானாண்ணே பெயிண்ட் அடிக்கிற வேலைன்னு வேற சொல்கிறீங்க. எனக்கெல்லாம் நின்று நின்று வேற அடிக்கணும். மாடை ஓட்டின்னு போய் விட்டு எங்கன்னா தூங்கி நிற்கிறோம். லட்சுமி கிட்ட சொன்னால் நான் ஓட்டி போகிறேன், நீ போய் செய்யின்னுவா. அப்புறம் அவள் கண்டுபிடிச்சால்னா நம்மளுக்கு மாடு மேய்க்கிறது விட்டு தூங்குறதெல்லாம் தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, தினைக்கும் யார் போய் நின்று பெயிண்ட் அடிக்குது? என்னப்பா கேட்டால் கம்முன்னு இருக்க, வரியா இல்லையாப்பா? எனக்கோ வரணும் தானே ஆசை, என்ன பண்ணுறது, மாடு இருக்குதே அதை மேய்க்கணும், நான் இல்லைன்னா வேறு ஆள் இல்லை மேய்க்கிறதுக்குன்னு. சரிப்பா சரிப்பா, இப்போ முடியலனாலும் பரவாயில்ல, எப்போனா வேலை தேவைப்பட்டா சொல்லு, எதனா வேலை இருந்தால் சொல்கிறேன் என்ன. சரிப்பா, எனக்கு நேரம் ஆகுது, ஆஃபீஸ் வேறு போகணும், நான் கிளம்புறேன். ஆ போங்கண்ணே போங்கண்ணே.
இந்த ஊரில் நம்மளை தவிர வேறு எல்லாரும் பேராசை பிடிச்சவங்க தான்டா சாமி. நம்ம மட்டும்தான் எந்த பேராசையும் இல்லாத இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கிறோம். ஆஃபீஸுக்கு தான் போகிறாரு, எதுக்கு இவருக்கு கான்ட்ராக்ட் வச்சு பெயிண்ட் அடிக்கிற வேலை? ரொம்ப ரொம்ப பேராசை இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மாடை ஓட்டி போய் விட்டு தூங்குறதே கஷ்டமாகுது. இன்னொரு வேலையை செய்யணும் எங்கேருந்து செய்கிறது? அது சரி, நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்ல. நம்மளுக்கு தினைக்கும் பீடி இருந்தால் போதும். சரி, நம்ம கிளம்புவோம். எப்படி இருந்தாலும் சாம்பார் சோத்தை தான் ஆக்கி வச்சிருப்பா, அதை போய் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான் நம்ம மாடை ஓட்டின்னு. என்ன இது இவ்வளோ வைக்கா வாரி போட்டு வச்சிருக்காளே. அது சரி, நம்ம சண்டை போட்டு போனோமே வரவே மாட்டான்னு நினச்சிட்டாலோ என்னவோ. நம்ம பொண்டாட்டி என்னமோ ரோஷமாக தான் இருக்கிறான், நம்மளுக்கு தான் அந்த ரோஷம் இல்லை. என்ன பண்ணுறது? நம்ம ரோஷம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் பார்த்தா நம்ம சோத்துக்கு டிங்கி அடிக்க வேண்டியதுதான். சரி, மாட்டை ஓட்டின்னு போவோம் நம்ம சாப்பிட்டு. இங்கேயே இரு, நான் போய் சாப்பிட்டு வரேன். நீ பொறுமையாக சாப்பிட்னாரு. உன் கண்ணுக்குட்டி அங்கே பின்ன வாண்டி ஓட்டின்னு போய் விட்டாளா? பின்ன ரெண்டு வேளை பாலை கறக்குறாளே, அதில் காசு வருது. அதெல்லாம் பத்தாதான், இன்னும் வேணுமா காசு அந்த அம்மாவுக்கு? எப்படியானா போட்டோம், நம்மக்கிட்ட இதோட எதுவும் சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால தான் ஒரு சத்தத்தை போட்டுட்டு நம்ம போனோம். சரி, போய் சாப்பிட்டு வருவோம்.
அக்கா வீட்டில் இல்லை, போயிட்டுருக்காங்க போல். சரி நம்ம கிளம்புவோம். வீட்டை பூட்டியாச்சு. வீட்டை பூட்டி வச்சுருக்காங்களா இல்லையானே தெரியல. அது சரி, அவங்க பூட்டாத போவாங்களா? அவங்க எப்பயும் பூட்டிட்டு தான் போவாங்க. நம்ம கிளம்புவோம், ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிடுச்சு. நம்ம கிளம்புற கொஞ்ச நேரத்தில் நேரம் எப்படி தான் போகுதுன்னு தெரியல. காலையிலேருந்து பார்த்தா டைம் அப்படியே இருக்கும். ஆனால் அந்த ஆஃபீஸ் போகிற டைமில் கிளம்பும் போது டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது. எப்பயோ டைம் ஆகிடுது. எப்படியோ 30 ரூபா 40 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம் தண்ணி. ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை. இந்த உமாக்கா 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு கேன் தண்ணி. அதுவே போதும், நல்லா தான் இருக்குது. அந்த தண்ணி கூட குடிக்கிறதுலேருந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டு வச்சுருக்கோம். வந்துடணும். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக தான் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸில் எதனா எமர்ஜென்சி ஒர்க் வந்தால் தான் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இன்றைக்கி அப்படி எதுவும் வராதுன்னா நல்லாயிருக்கும். துவைச்சி போட துணியெல்லாம் காய வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்த உடனே மடித்து வைக்கணும். நம்ம துணியை துவைக்கும் போது தான் மழையே வரும். அது கூட வீட்டில் இல்லாத போது தான் சொல்லவே வேணாம், பிச்சுக்கிட்டு அடிக்கும். சீக்கிரமாக வந்து துணியெல்லாம் எடுக்கணும். ஆனால் சீதாக்கா வீட்டில் இருந்தால் கூட எடுத்துருவாங்க. அவங்களும் கடை 100 நாள் வேலை அப்படின்ட்டு பிஸியாக இருக்காங்க. வீட்டில் இருந்தால் எடுத்து வச்சுருவாங்க. இல்லைன்னா துணியெல்லாம் நனைஞ்சி தான் போகும். வெயில் அடிக்கிற இதை பார்த்தா மழைலாம் வராதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம அப்படி நினைக்கும் போது தான் மழையே வருது. சரி கிளம்புவோம். பஸ் வேறு நம்ம போகிற டைமுக்கு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? கேப் எதனா வந்தால் சீக்கிரமாக கிளம்ப வேண்டியது தான்.
ஒரு ஒர்க்கை கொடுத்தா சீக்கிரமாக முடிக்க மாட்டேன்றாங்க. கால் பண்ணி சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆளையே காணோம் பாரு. வரத்துக்கு எவ்வளோ நேரமோ தெரியல உங்களுக்கு. பக்கத்து ரூம்லேருந்து வரத்துக்கு எவ்வளோ நேரம்? பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க கூட இந்த நேரத்தில் வந்துட்டு இருப்பாங்க. இல்லை வாங்க, என்ன இப்படி பண்ணுறீங்க? ஒர்க்கை முடிக்க தான் லேட் ஆகுதுன்னு பார்த்தா கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? எவ்வளோ நேரம் வரத்துக்கு? உங்களுக்கு எப்போ கால் பண்ண நான்?
அது இல்லை சார்.
என்ன அது இல்லை இது இல்லை, எதுக்காக இருந்தாலும் காரணம் சொல்ல போகிறீங்க. இப்போ என்ன ஒர்க்கை முடிக்கிறதுக்கு எதனா ஒரு காரணம் இருக்கோ அதை சொல்ல போகிறீங்க, அதுதானே? நான் ஒர்க்கு நேற்று கொடுக்கும் போதே என்ன சொல்லி கொடுத்தேன்? அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கா பாருங்கன்னு தானே சொன்னேன். அந்த ஃபைல்ஸை செக் பண்ண இவ்வளோ நேரமாக சொல்லுங்கள்.
சார் இல்லை சார், அதில் ஒரு 2-3 ஸ்டேட்மெண்ட்டு ராங்காக இருக்கா மாதிரி இருக்குது சார். அதுதான் சார் தரவாக செக் பண்ணலான்ட்டு அதுக்குள்ளே ஒரு ஒர்க் வந்துச்சு சார், எமர்ஜென்சி, அதை முடித்தேன் சார். 2 ஹவர்ஸ் கொடுங்க சார், கடகடன்னு போய் முடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
என்ன அதுக்குள்ளே எமர்ஜென்சி ஒர்க்கு? இந்த ஃபைல்ஸை கொட்டேஷன் போட்டு அடுத்தவங்களுக்கு சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அவங்க இன்னும் 2 ஹவர்ஸில் மெயில் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இன்னும் 2 ஹவர்ஸ் கேட்குறீங்க. அதை நான் எப்போ மெயில் பண்ணுவேன்? நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி ஆஃபீஸில் வேலையெல்லாம் கடகடன்னு நடக்கும்? அவ்வளோதான் போங்க. இதே மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா சீக்கிரம் ஆஃபீஸை ஈத்து மூட்டு போக வேண்டியது தான். மேனேஜராக இருக்க எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன மேலே எவ்வளோ ப்ரெஷர் பண்ணுறாங்க தெரியுமா? ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்ட்டு. நான் அந்த கோவத்தை எடுத்து உங்ககிட்ட காட்ட முடியுமா? பொறுமையாக தானே பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ஏன் தான் என்னை கோவப்படுத்துறீங்களோ தெரியலை.
சாரி சார், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சார், என்னால் தான் சார். 1 ஹவர் கொடுங்க சார், 1 ஹவரில் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி எடுத்தாந்து ஃபைலை சப்மிட் பண்ணிடுறேன் சார், ப்ளீஸ் சார்.
சரி சரி போங்க, சொல்லாதீங்க, செய்யுங்க அதை.
Thank you sir.
ஏன் தான் இவங்க இப்படி டிலே பண்ணுறாங்க தெரியல. இவங்க டிலே பண்ணுறதால மேலே இடத்துல இருக்கவங்கள நம்மள ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஏன் ஒர்க்கை கொடுத்தா சீக்கிரம் முடிக்க மாட்டேன்றீங்க, மெயில் 1 ஹவரில் அனுப்ப சொன்னால் 2 ஹவரில் அனுப்புறீங்களாமேன்ட்டு. இவங்க எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணால் நான் எவ்வளோ நேரத்தில் அனுப்பிடுவேன்? வர வர ஆஃபீஸ் வரவே கடுப்பாக இருக்குது. வீட்டுக்கு எப்போ தான் போவோமோ தெரியலை. ஒரு ஒர்க்கையே ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளேயே இன்னொரு ஒர்க்கை அனுப்பியிருக்காங்க. என்ன தான் பண்ணுறதோ, நம்மளே உட்காந்து பார்க்கலாம். இவனுங்கிட்ட கொடுத்துட்டு நம்ம உட்காந்து திட்டு வாங்குறதுக்கு பதிலாக அந்த ஒர்க்கை நம்மளே முடித்து சப்மிட் பண்ணிவிடுவோம். தினைக்கு காலையில் இட்லியை சுட்டு வச்சுட்டு போவா. இன்னைக்கு அதுக்கும் தண்டம் போல் வெறும் சோத்தை ஆக்கி வச்சுட்டு சாம்பாரை வச்சுட்டு போய்க்கிறா பாரு. அதுக்கு பொரியலை பாரு, உருளைக்கிழங்கை செஞ்சு வச்சுட்டு போய்க்கிறா, கை கால் வராத போட்டோன்ட்டு. இந்த சாம்பார் சோத்தை துண்டுறதுக்கு பதில் தண்ணி ஊற்றின்னு துண்டு போயிடலாம் பெழுது. அடிக்கிற வெயிலுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கூட இல்லை இந்த சாம்பார் சோறு. இவ போடுற சாம்பார் சோத்துக்கு இல்லாத பேச்செல்லாம் பேசுகிறா. இவ போடுற சாம்பார் சோத்துக்கு இந்த மாடை ஓட்டின்னு போய் விட்டு தூங்கி எழுந்து வர்றது தான் கரெக்டு. இதுக்கு மேலே என்ன கஷ்டப்படுவாங்க, கஷ்டம். சரி, கடை கடைன்னு சாப்பாடை சாப்பிட்டு இந்த மாடை ஊற்றி ஓட்டின்னு போகலாம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் செம்ம வெயில் காயுது. அந்த வெயிலில் ஓட்டின்னு போனால் அவ்வளோதான், தண்ணி கூட இல்லை, நாக்கு வரட்டின்னு தான் போவோம். கடை கடைன்னு நிழலாக இருக்கும் போதே மாட்டை எங்கன்னா ஓட்டி போய் விட்டு அது மேய்ஞ்சி கிடக்கட்டும். எங்கன்னா நம்ம எங்கே நகலாகுதோ நல்லா பார்த்துக்கின்னு மரட்டடியில் ஜில்லுன்னு ஏசி காற்றை மிஞ்சி காற்று வந்து போய் பார்த்துன்னு தூங்க வேண்டியது தான்.
இட்லி கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் சாப்பிட்றோம், நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லாத போச்சு. மதியானத்துக்கு தான் எதனா செய்யணும். மதியம் சூடாக எதனா செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். சும்மா இருந்தால் நேரம் போகிறதே தெரியாது. நம்ம ஒண்டியாக இருந்தால் நேரமே போக மாட்டேங்குது. தண்ணி பிடிக்கிறதுக்கு நிறைய ஆளுங்க வந்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரி டைமில் வீட்டில் இல்லாத 100 நாள் வேலைக்கு போயிட்டாங்க. வெளியே எதனா குழா இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே வாழ்வை வச்சுட்டு போயிட்டாங்க உஷாராக. யாரனா கேட்காத பூச்சின்னு போயிட போகிறாங்கன்ட்டு. ஆனால் உமாக்கா ரொம்ப உஷார் தான்.
பரவாயில்லையே, தண்ணி குழாவை போட்டுருக்காங்க. எங்கே தண்ணி வரும் பாருங்கன்னாங்க. நான் நல்ல இடமா தான் பார்த்து சொன்னேன். அதே இடத்துல போட்டுக்கிறாங்க. தண்ணி எத்தனை அடியில் வந்துச்சு என்னன்னு தெரியலையே. சரி, தண்ணி எவ்வளோ ஃபீலாக வருதா பொறுமையாக வருதான்னு திருப்பி பார்ப்போம். என்ன திருப்ப திருப்ப குழா தான் திரும்புதே தவிர தண்ணி வர மாட்டேங்குதே. இது என்ன தண்ணி குழாவா காற்று குழாவா? காற்று தான் வருது, தண்ணி வரலையே.
அண்ணே, அதில் எவ்வளோ திருப்பு திருப்புனாலும் என்ன திருப்பு திருப்புனாலும் தண்ணி வராது.
ஏம்மா அது தண்ணி குழா தானே?
ஆமாம் ஆமாம், அது தண்ணி குழா தான். ஆனால் உள்ளே வால்வை வச்சுருக்காங்க. வீட்டு உள்ளே இருக்க வால்வை திருப்பினா தான் வெளியே தண்ணி வரும்ண்ணா.
என்னம்மா சொல்கிற? தண்ணியை பிடிக்கிறதுக்கு எதுக்குமா உள்ள வாழ்வை வைக்கணும்? ஒரு ஒரு வாட்டி என்ன உள்ளவா போக முடியும் திருப்பறதுக்கு?
அப்படி இல்லைண்ணே, அவங்க எப்பயும் ஆன் பண்ணி தான் வைப்பாங்க. வெளியே எங்கன்னா போனால் ஆஃப் பண்ணிட்டு குழாயில் மிச்சம் மீதி தண்ணி வருதுல்ல, அதெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா தண்ணி வராத இருக்குல்ல. அவங்க ஒரு குடம் ஒரு கேன் அந்த மாதிரி 10 ரூபான்னு விற்கிறாங்க. அதனால் யாருன்னா இல்லாதப்போ பிடிச்சின்னு போயிட போகிறாங்க, டேங்கை காலி பண்ணி வச்சிட போகிறாங்க. உஷாராக வால்வை உள்ளே வச்சுட்டு வீட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க. அதனால் தண்ணிலாம் வராது. இத்தோட அவங்க 2 மணிக்கு 100 நாள் வேலையில் வந்து இருந்து வந்து தந்து விட்டா தானே குழாயில் தண்ணி வரும். அது வரையும் யாருன்னா பிடிச்சின்னு போயிட்டு இருந்தாங்க. காலையில் கூட நிறைய பேர் வந்தாங்க. ஒரு 4 பேர் 100 நாள் வேலைக்கு போகும்போது வந்துட்டாங்க. எங்களுக்கு தண்ணி இப்பயே வேணுமான்னாங்க. அப்புறம் சரி இருங்கன்ட்டு மோட்டரை போட்டு உள்ளே போய் வால்வை திருப்பிட்டு அப்புறம் தண்ணியை பிடிச்சிட்டு அவங்க போனாங்க. அப்புறம் இந்த அக்கா போனாங்க. இப்போலாம் தண்ணி வராதுண்ணா.
அப்படியாம்மா, தண்ணிக்கு வந்த வாழ்வை பாரு. சரி சரிம்மா, நான் ஒன்றும் இல்லை, இந்த இடத்த பார்க்க சொன்னாங்க தண்ணி எங்கே வரும்ன்ட்டு. இங்கே தான் பார்த்து சொன்னேன், அதே இடத்துல தான் போட்டிருக்காங்க. சரி தண்ணி பொறுமையாக வருதா ஃபீடாக வருதான்னு பார்க்கலான்னு திருப்பலான்னு பார்த்தேன். ஆனால் வாழ்வு உள்ளே இருக்குன்றியே. காலம் மாறி போச்சுமா. நாங்கள்லாம் யாரன்னா சாப்பாடை கேட்டால் கூட அண்டா குண்டா நிறைய வாரி வாரி கொடுப்போம். ஆனால் இந்த காலத்தில் பாரு, தண்ணி கூட வாழ்வை உள்ளே வச்சு போய்க்கிறாங்க. தங்கம் காசு பணத்தை எல்லாம் விட தண்ணிக்கு ரொம்ப வாழ்வு வந்துருச்சு. நம்ம ஊருக்கு போ, தண்ணி எங்கே வருமோ என்ன எப்போ வருமோ ஒன்றும் தெரில. ஊர் ஒண்டியில் ஒரு குழாவை போடுறாங்க, அது எந்த வருஷம் போடுவாங்களோ. சரிம்மா, நான் கடைக்குள்ள இருந்து இப்போ தான் வந்தேன். கடையில் மறுபடியும் போகணும். இந்த சீதா வேறு 100 நாள் வேலைக்கு போயிருக்கா இன்னைக்கு. சரிம்மா, பார்த்து இரு நீ வீட்டில்.
சரி சரி, நான் பார்த்து போயிட்டு வாங்க.
என்னப்பா 1 hour into சீக்கிரமாகவே வந்துட்டேன், என்ன ஃபினிஷ் பண்ணியா இல்லையா?
சார் உங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்கேன் பாருங்கள் சார்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி டைமுக்கு முடித்தா உனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. ஏன் திட்ட போகிறேன்? ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஒழுங்காக டைமை கீப்பப் பண்ணுங்கப்பா, அதான்ப்பா ஒர்க்கில் ரொம்ப முக்கியம்.
சரி சார், எல்லா ஒர்க்கையும் ஒரே டைமில் முடிச்சிடுறேன் சார். இதோட டைம் கீப்பப் பண்ணுறேன் சார். Sorry sir.
சரி சரி, சாரியும் வேணாம் எதுவும் வேணாம். நீ ஒர்க்கை ஒழுங்காக டைம் கீப்பப் பண்ணி முடிச்சேன்னா அதுவே போதும். நீ எவ்வளோ பர்ஃபெக்டாக தான் பண்ணி கொடுத்தாலும் ஆனால் டைம் கொடுத்த டைமுக்குள்ளே பண்ணி கொடுக்குறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. டைம் முடிஞ்சு போய் எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாலும் அந்த ஒர்க்குக்கே எந்த யூஸ்ஃபுல்லும் இல்லாத போயிடும். அதனால் நம்ம ஓடுறதே டைமில் தான். அந்த டைம் எவ்வளோ முக்கியம் தெரியுமா? அந்த டைமை நம்ம ஒழுங்காக கீப்பப் பண்ணோம். என்ன நம்ம லைஃபையே ஒரு 3 தான் டிசைட் பண்ணுது. அது என்ன தெரியுமா? ஒரு நல்ல வேலை, டைம். டைம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போ என்ன இருக்குன்னா மணி. அந்த மணி தான் நம்மளோட லைஃபையே தீர்மானிக்குது தெரியுமா? சரிப்பா சரி, போய் உன்னோட ஒர்க்கை பாரு போ.
சரி, thank you sir.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் வீடியோ தினைக்கும் மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டோரியை ஃபுல்லாக பார்க்க விரும்புனீங்கன்னா சிஸ்டர்ஸ் லவ் அண்ட் ஃபைட் ப்ளேலிஸ்ட்டில் போய் ஃபுல் ஸ்டோரியும் பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.